Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு blouse வந்து நார்மலாக வந்து இப்போ நம்ம கட்டிங் பண்ணும்போது எவ்வளோ நேரம் எடுத்துக்கோ. இப்போ சாதாரணமாக வந்து ஒரு ப்ளவுஸை வந்து பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எப்படி கட்டிங் பண்ணணுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெள்ளம் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாமல் போகும். ஸோ அதனால் ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. நான் வந்து இதில் வந்து டீட்டெயிலாக எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்கேன். பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு blouse வந்து கட்டிங் பண்ணி எப்படி எடுத்துடலாம், அதுவும் வந்து அழகான முறையில் எப்படி வந்து நம்ம கட்டிங் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இதில் வந்து டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறதான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நம்ம இதில் தான் வந்து blouse வெட்ட போகிறோம். இந்த துணியில் தான். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பனு. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு துணி வந்து ஃபோல்ட் பண்ணி போட்டுடலாம். இப்போ கீழே வந்து ஃபால்சன் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணிடலாம். ப்ளவுஸுடைய லென்த்து வந்து பதிமூணு இன்ச்சு. பதிமூணு இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் பண்ணிடுறேன். மேலே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்ஜின் வெட்டுறதுக்காக. அதே மாதிரி இங்கேயும் பதிமூணில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இப்போ ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுடுறேன். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. பதினாலு இன்ச்சில் வந்து இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து இறக்கம் ஒம்பது இன்ச்சு, சாரி பேக் நெக் இறக்கம் வந்து ஒம்பது இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் வந்து இறக்கம் ஏழு இன்ச்சு. அப்போ ஷோல்டர் வந்து பதினாலு இன்ச்சுனா மூணு இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு மீதி பதினோரு இன்ச்சு. பதினோரு இன்ச்சில் பாதி அஞ்சரை இன்ச்சு. அஞ்சரை இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜின் விட்டால் ரெண்டே கால் இன்ச் ஷோல்டர் வித்து, இங்கேயும் கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜின் வெட்டுறதுக்காக. இப்போ பேக் இறக்கத்துடைய பேக்குடைய இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு பேக் நெக்கு. அந்த ஒம்பது இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணிட்டேன். இப்போ இங்கே நான் அஞ்சு இன்ச் வச்சோம் இல்லையா, அதே அஞ்சு இன்ச்சில் இங்கே இறக்கிட்டு ஆமோல் டவுனுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இறக்கத்துக்கு. இப்போ இங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இப்போ அப்பர் பஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு, அதை நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். எட்டரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கு, ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜின் தள்ளிட்டு ஒரு மார்க்கு. இடுப்பு சைஸ் வந்து இருபத்தி எட்டு இன்ச்சு. இருபத்தி எட்டில் நாலாக டிவைட் பண்ணோன்னா ஏழு இன்ச்சு. ஏழு இன்ச்சில் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். எட்டு இன்ச்சு. இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினு. அந்த ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டது பேக் டாட்டுக்காக.
இங்கேருந்து ஒன்று இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து இப்படி வச்சு பார்த்தா இதுக்கும் இதுக்கும் ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சில் பாதி மூன்றரை, மூன்றில் ஒரு மார்க்கு, இந்த பக்கம் அரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க், இந்த பக்கம் அரை இன்ச் ஒரு மார்க்கு. இது டாட் பிடிக்கிறதுக்காக. டாட்டுடைய ஹைட் வந்து பேக் டாட்டு மூணே கால் இன்ச் வைக்கிறேன். இப்போது சைடுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸுடைய இதுவே என்னன்னு கேட்டிங்கன்னா பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ப்ளவுஸ் வெட்டுறது எப்படின்ட்டு தான். பேக்கில் வந்து ரவுண்ட் நெக்கு நான் ரவுண்டுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டேன். இப்போ ஆமோல் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு இன்ச்சு, பதினேழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பதினேழில் பாதி எட்டரை, எட்டரை இன்ச் வந்து இந்த இடத்துல வருது. அப்போ இந்த டவுன் அஞ்சு இன்ச் பண்ணோம் இல்லையா, அந்த அஞ்சு இன்ச்சுன்றது வந்து கொஞ்சம் இறக்கிட்டு மார்க் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சில ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம இந்த வைக்கிற அதே சைஸ் வந்து வராது, மாறும். அப்படி தான் இதுக்கும் மாறி இருக்குது. இப்போ வச்சு பார்த்துடலாம். எட்டரை இன்ச் இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிட்டேன். இப்போ பேக் வந்து வெட்டிடலாம். இது நேட்ச் போட்டுடலாம். இப்போ பேக் வெட்டிட்டோம். அடுத்தது வந்து ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து இப்படி திருப்பி போடுறேன். ஏன்னா இப்படி போட்டுட்டு நம்ம இப்போ வந்து பேக் வந்து இந்த வாட்டத்தில் வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு இப்போ வந்து மார்க் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இப்படி ஸ்ட்ரைட்டாக மார்க் ஒன்று போட்டுடலாம். அதே மாதிரி இந்த ஷோல்டராண்டா ஆமோலாண்டெல்லாம் பேக் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே மார்க் பண்ணிடலாம்.
இந்த இருக்கிற அர்க்காத் பேக் அர்க்காத்தை விட நம்ம ஃப்ரண்ட் அர்க்காத்தை வந்து ஆஃப் இன்ச் தள்ளி போடுவோம். அது எதுக்குன்னா நம்ம வந்து ஆஃப் இன்ச் தள்ளி போடுறது இங்கே ஆமோல் டாட் பிடிப்போம் இல்லையா, அது பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து உக்காந்துரும். இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ பேக் வந்து இங்கேருந்து எடுத்துருவோம். இப்போ இது கரெக்டாக மார்க் போட்டுடலாம். இப்போ ஃப்ரண்ட்டுடைய இறக்கம் வந்து நெக்கு பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு. ஃப்ரண்ட்டுடைய கழுத்து இறக்கம் ஏழு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிவிட்டு இதை ரவுண்ட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு வந்து டாட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு. பத்து இன்ச்சில் கரெக்டாக ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதுலேருந்து மூணு இன்ச் இறக்கிடுறேன். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதிமூணு இன்ச் இறக்கிட்டேன். இப்போ இங்கே சைட்லேருந்து, சைடுனா நம்ம ஹூக்கை பட்டி தைக்கிற இடம், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் மூணே முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ அதே மாதிரி டாட்க்கு ஸ்பேஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, டோட்டலாக மூணு இன்ச்சு. ஏன்னா செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து முப்பத்தஞ்சு இன்ச்சு, அதனால தான். இப்போ வந்து இடுப்பு அளவு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டில் நாலில் ஒரு பங்கு ஏழு இன்ச்சு. ஏழு இன்ச்சை வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்குவோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால், ரெண்டே முக்கால் இங்கே வச்சு பார்த்தோன்னா கரெக்டாக ஏழு இன்ச் இங்கே வருது. மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் கூட பண்ணிடலாம். இது வந்து சைடுக்கு ஸ்டிச் பண்ண போகிற மார்க்கு பண்ணிட்டோம். இந்த மார்க் வந்து ஆமோலாண்டை பண்ணது நம்ம பேக் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கவர் தட்டு எடுப்போம் இல்லையா, கவர் தட்டுக்கு மார்க் பண்ண போகிறோம். ஸோ இங்கே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அஞ்சே கால் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அந்த அஞ்சே கால் தான் வந்து ஆமோல் டாட் வர போகிற இடம். அங்கேருந்து இங்கே நாலு இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு. இதுதான் ஆமோல் டாட்டுடைய லென்த்து. இப்போ இது வந்து ஹூக்கை பட்டியாண்ட வர போகிற டாட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சில் பாதி ரெண்டரை. இந்த இடத்துல ரெண்டரை இன்ச்சில் வச்சு இதோடைய லென்த்து வைக்கிறேன் இந்த டாட்டு. இப்போ இதுக்கு மார்க் பண்ணிடலாம்.
இப்போ இந்த பேக் வச்சு நம்ம ஆமூல் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த மார்க்லேருந்து வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச் இறக்கி ஒரு மார்க் ஒன்று போடுறேன். அதுதான் ஆமூலுக்கு மார்க்கு. சரி, ஆமூலன்ற ஆமூலில் வரப்போகிற கவர் தட்டுக்கு மார்க்கு. ஓகேங்களா, போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெட்டிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹூ கைப்பட்டி ஆண்டை இங்கேருந்து ஒரு அரை இன்ச் தள்ளிட்டு இந்த பக்கம் வெட்டணும். ஸோ நான் உங்களுக்கு மார்க் போடாமலே வெட்டி காமிச்சிடலாம்னு நினச்சேன். பட் இருந்தாலும் மார்க் போட்டுட்டு காமிச்சா தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டாட் போய் இதில் இப்படி பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பீஸ் நம்ம எக்ஸ்ட்ரா விடுறோம் இல்லையா அரை இன்ச், அது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அப்படி நம்ம விடலைன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப சின்னதாகிடும் இந்த ஸ்பேஸ். அதுக்காக தான் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிறேன், அர்க்காத்து பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கை போட்டு நம்ம ஃப்ரண்ட்டு வந்து இப்படி வச்சிடலாம். பேக் ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். இப்போ வந்து கீழே வந்து யோக் பட்டி தான் வெட்ட போகிறோம். ஸோ யோக் பட்டி வந்து எப்படி கணக்கு பண்ணி வெட்டணும்னு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த பேக்கில் வந்து எந்த இடத்துல மடிக்க போகிறோமோ அதுலேருந்து இங்கே வச்சு கணக்கு பார்த்துக்கலாம். ரெண்டே முக்கால் இன்ச்சு. அதே மாதிரி இந்த சைட்டில் அதுவும் ரெண்டே முக்கால், ரெண்டே முக்கால், ரெண்டே முக்கால். இப்போ நீட் எவ்வளோன்னு பார்த்துடலாம். இது வரைக்கும் மூணே முக்கால். அந்த மூணே முக்கால் எடுத்து இப்படி வைப்போம். ஒம்பதே முக்கால். இப்போ கரெக்டாக இந்த இடத்துலையும் ரெண்டே முக்கால், இங்கேயும் ரெண்டே முக்கால், இந்த இடத்துல ஒம்பதே முக்கால் நீட்டு. இப்போ அதுக்கு நம்ம யோக் பட்டி வெட்டிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ரெண்டே முக்கால் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடலாம். அந்த ரெண்டே முக்கால்லேருந்து இறக்கிட்டு ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணலாம். இப்போ இந்த நான் மார்க் போடுறேன் இல்லையா, அந்த மார்க்லேருந்து ஒன்பதே முக்கால் வச்சு இங்கேருந்து மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேல் வச்சு இந்த இங்கேருந்து ரெண்டே முக்கால் இறக்கிருக்கேன்ல, அப்படியே ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் போட்டுடலாம். அந்த மார்க் கரெக்டாக இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ரெண்டே முக்கால், இங்கேருந்து ஒன்றரை இன்ச் கீழே இறக்குனது, இது ஃபோல்ட் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி நம்மளுக்கு சைட்லேயும் ரெண்டே முக்கால் தான் வந்தது. அதே ரெண்டே முக்கால் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடலாம். மேலே கால் இன்ச் ஏற்றிட்டு ஒரு மார்க்கு. இப்போது இந்த இடத்துல வந்து நம்ம வெட்ட போகிற ஷேப்புக்கு மார்க் பண்ணிடலாம். பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ வந்து யோக் வெட்டிடலாம். இப்போ இது வந்து கீழே மடிக்க போகிறது. ஏன்னா இவ்வளோ அகலமாக விட்டால் தான் ஸ்டிஃபாக இருக்கும் மடிக்கும் போது, இல்லைன்னா ஸ்டிஃப் இல்லாமல் இருக்கும். அப்போ யோக் பட்டி வந்து இப்படி மடங்கிடும். அதுக்காக தான் இங்கே வந்து ஒரு நேட்ச் போட்டிருக்கேன். இந்த சைடில் ஸ்டிச்சிங் வர போகிற இடம். இது ரெண்டு போட்டிருக்கிறது ஹூக்கை பட்டி ஆண்ட வர போகிற இடத்துக்கு அடையாளம். சரிங்களா? இப்போது நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டு வெட்டி ஆயிடுச்சு. அண்டு யோக் பட்டியும் வெட்டிட்டோங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது இப்போ கை வெட்டிடலாம். ரெண்டு கையும் ஒரே நேரத்தில் தான் வெட்ட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது ஸ்ட்ரைட்டாக லெவல் பண்ணிக்கலாம். இது வந்து டபுள் துணி இப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இதை இப்படி நாலாக மடிச்சிக்கிட்டேன். கீழே வந்து நம்ம ஹெம்மிங்காக துணி வெட்டிருக்கோம் கைக்கு. அந்த அகலம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றே கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்போ ஸ்லீவுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு இன்ச்சு. ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா கால் இன்ச் மேலே ஏற்றி. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கு, மேலே கால் இன்ச் எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டு இப்போ இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கரெக்டாக இங்கேருந்து ஒரு மூணே முக்கால் இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இது வந்து நம்ம ஆமோல் ஷேப் எடுக்க போகிறதுக்கு அதோடைய டவுனு. இதுக்கு மூணே முக்கால் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா செஸ்ட் மெஷர்மெண்ட் முப்பத்தி அஞ்சு. அப்புறம் ஆமோல் மெஷர்மெண்ட் வந்து பதினேழு இல்லையா, பதினேழில் பாதி எட்டரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு. அப்புறம் ஸ்லீவுடைய லூஸ் வந்து பன்னெண்டு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சில் பாதி ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு.
இப்போது நம்ம ஆமலுடைய ஷேப் எடுத்துக்கலாம். எடுத்துட்டோம். இப்போ ஸ்லீவ் வந்து வெட்டிடலாம். இப்போ இங்கே சைடில் நம்ம தைக்க போகிறதுக்கு அடையாளம் இருக்காது. இது வந்து கீழே மடிக்க போகிறதுக்கு, இது சென்டராக இருக்காது. இப்போ நம்ம கவர் தட்டு எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் வச்சு தைக்க போகிற இடம். எடுத்துட்டோம். அந்த ஃப்ரண்ட்டு கவர் தட்டுக்கான அடையாளத்துக்கு தான் இந்த அர்க்காத் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கு, ஃப்ரண்ட்டு, யோக்கு, கை எல்லாமே வந்து வெட்டிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பேக்கு அண்டு ஃப்ரண்ட்டு அண்ட் கீழே வரப்போகிற யோக் பட்டி அண்டு கை எல்லாமே வெட்டிட்டோம். இதை வந்து நம்ம பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேன்னு சொல்லியிருந்தோம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் டென் மினிட்ஸில் கூட கட்டிங் பண்ணலாம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நான் சொல்லி கொடுத்தேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.